ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, யூடியூப்ல வந்து அனலிட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது. சரி, அதில் போய் பார்த்தேன் நம்மளோட வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ 13 இயர்ஸ்லேருந்து 65 இயர்ஸ் வரைக்கும் பார்க்குறாங்க. பட் அதில் யார் நிறையா பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 18 இயர்ஸ்லேருந்து 50 இயர்ஸ் இருக்கிறவங்க தான் நிறையா பார்க்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் வந்து அதிகமாக பார்க்குறாங்க. சரி, ஓகே. அப்போ 18 இயர்லேருந்து ஒரு 50 இயர்னு எடுத்துக்கிறப்போ, நம்ம வாழ்க்கையில் வந்து ஸ்கூல் லைஃப்லாம் முடிச்சுட்டு அடுத்ததாக ஒரு காலேஜ், அதுக்கப்புறமா மேரேஜ், அதுக்கப்புறமா குழந்தைங்க, இப்படி லைஃப்பில் அடுத்தடுத்த முக்கியமான கட்டத்தை நோக்கி நம்ம நகர்ற காலம் அப்படிங்கிறனால எனக்கு தெரிஞ்ச, இல்லை நான் ஏதாவது இது வரைக்கும் என்னோட 38 இயர்ஸில் வந்து ஏதாவது மிஸ் பண்ண விஷயங்களை நீங்கள் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணலாம், மனசை விட்டு கொஞ்சம் பேசலாம். ஸோ அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு பாயிண்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் உங்களுக்கான விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நானுமே வாழ்க்கையில் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோடய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 18 இயர்ஸ்லேருந்து பார்க்குறவங்கள வந்து நான் இங்கே கேட்டகரைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒருத்தவங்க 18 இயர்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 18லேருந்து ஒரு 25 இயர்ஸ்க்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கெரியர் பாத், உங்களுக்கு எந்த ஃபீல்டில் போகணும்னு இருக்கோ ஸோ அந்த ஃபீல்டுக்கான சப்ஜெக்ட்ஸை வந்து சூஸ் பண்ணி அந்த கோர்ஸை வந்து நீங்கள் எடுத்து படிங்க. உங்களோட கெரியரை வந்து நல்லா பில்ட் பண்ணிக்கோங்க. படித்து முடித்த உடனே கண்டிப்பாக ஒரு ஜாப் போங்க. அட்லீஸ்ட் ஒரு 1 or 2 இயர்ஸாவது நீங்கள் ஒரு ஜாப் பாருங்கள். அப்போ தான் வந்து சொசைட்டியை பற்றி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிக்க முடியும். படித்து முடிச்சாச்சு, வேலையும் பார்த்தாச்சு, அடுத்ததாக கல்யாணம். கல்யாணம்னு வரப்போ நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? யார் டவுரி கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரிக்டாக பெண்கள்னா நோ சொல்ல பழகுங்க. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யார்கிட்டையும் வரதட்சணை கேட்கவே கேட்காதீங்க. அதை விட ஒரு ஒஸ்ட்டான, கொடுக்குறதும் சரி வாங்குறதும் சரி ரெண்டுமே ஒரு ஒஸ்ட்டான பிஹேவியர். ஸோ அதை வந்து செய்யவே செய்யாதீங்க. நம்மளுடைய அம்மா அப்பா, பெண்களும் சரி ஆண்களும் சரி, அம்மா அப்பா கிட்ட இருந்து அவங்க நமக்காக இது செய்யணும் அது செய்யணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸை உங்களோட அந்த ஏஜ்லேயே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அது வந்து நம்மளை வந்து வாழ்க்கையில மேல மேல ஒரு போறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும் அந்த ஹேபிட். ஸோ அம்மா அப்பா கிட்ட இருந்து அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்கவே கேட்காதீங்க. அதுக்கப்புறம் 2 பேருமே ஒரு லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்றப்போ என்ன முதல்ல பார்க்கணும்னா அவங்களுடைய குணங்களை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். நல்லா வந்து பெண்களா இருந்தா ஆண்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது. ரொம்ப ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கணும். ஆண்களும் அதே மாதிரி தான். ஸோ 2 பேருமே அவங்களுடைய குணங்கள தான் முதல்ல பார்க்கணும். வீடு, கார் இப்படி எல்லாமே இருந்து செட்டில் ஆனவங்க தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஸோ ஓரளவுக்கு நல்லா படிச்சு நமக்கேற்ற மாதிரி ஒரு டீசென்ட் பே வாங்குறவங்களா இருந்தா போதும். 2 பேரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை லீட் பண்றப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம நினைக்கிற எல்லாத்தையுமே வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பையனோ பொண்ணோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு அவங்களோட பிஹேவியர்ஸை ஃபஸ்ட்டு பாருங்க. ரெஸ்பெக்ட் கொடுக்குறவங்களா இருக்கணும் நமக்கும் நம்மளுடைய ஃபேமிலிக்கும். இப்போ வந்து ஒரு நல்ல பார்ட்னரை வந்து பார்த்துட்டீங்க. இப்போ பெண்களாக இருந்தால் ஒரு 25 இயர்ஸில், ஆண்களாக இருந்தால் ஒரு 27, 28 இயர்ஸில் மேரேஜ் பண்ணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏஜ் சொல்கிறேன். ஸோ ஒரு மேரேஜ் ஆன உடனே நம்ம பண்ணுற ஒரு சில மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆன உடனே பெண்களாக இருந்தால் எல்லாமே நம்ம அம்மா வீட்டில் வந்து, அதாவது பொதுவாக அம்மா கிட்ட, அக்கா கிட்ட இப்படி வந்து எல்லாத்தையும் இங்கே நடக்கிறதெல்லாம் ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம். அதை வந்து பண்ணவே பண்ணாதீங்க. முதல் கொஞ்ச நாள் அனலைஸ் பண்ணுங்க. நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டவரும் சரி, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, ஏன்னா எல்லாருமே நல்லவங்களாவே இருப்பாங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. பட் எல்லா விஷயத்தையும் நம்ம வீட்டில் வந்து சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஃபிசிக்கல் அப்யூஸ், வேர்பல் அப்யூஸ் இது இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு இமீடியட்டாக நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். பட் அதை தவிர்த்து ஒரு சில விஷயங்கள் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா முதல்ல அனலைஸ் பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு 7 இயர்ஸ் வந்து மேரேஜ் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பீரியடுங்க. ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு 7 இயர்ஸ் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம கல்யாணம் ஆகி அந்த ஃபஸ்ட்டு 7 இயர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து நம்மளோட குடும்பமே ஒரு பிளான் பண்ணிடுவோம். அதாவது குழந்தைங்க ஒரு 1 இல்லை 2 அப்படின்னு நம்மளோட ஃபேமிலியை நம்ம பிளான் பண்ணிடுவோம். ஸோ இந்த பீரியட் வந்து நமக்கு நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிறது, நம்மளோட மென்டல் ஸ்டேட், நம்மளோட ஃபிசிக்கலாக ஹெல்த் இஷ்யூஸ் இப்படின்னு நிறைய வந்து வந்து போகும். ஸோ அதனால ஃபஸ்ட்டு 7 இயர்ஸ் வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து இப்படி போனோம் அப்படின்னா, அதுக்கடுத்து மீதி இருக்கிற 40 வருஷம் 45 வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகும். ஸோ எல்லா பர்சனலையுமே வந்து நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க கிட்ட 2 பேருமே ஷேர் பண்ணிக்க கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, the very first day marriage ஆன உடனே நீங்கள் 2 பேரும் ஒர்க் பண்ணாலும் சரி, இல்லை ஹஸ்பண்ட் மட்டும் ஒர்க் பண்ணாலும் சரி, வெரி ஃபர்ஸ்ட் டேலேருந்தே நீங்கள் வந்து உங்களோட லைஃப்க்கான சேவிங்ஸை பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் குழந்தைங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நாம் சேவ் பண்ணுறது கொஞ்சம் ரொம்பவே ஈஸியான ஒரு விஷயம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பண தேவைகள் நமக்கு வரும். அப்போ வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ நம்ம ஒரு ஆர்டி போடுறது, ஒரு சின்ன சின்ன சிட்டு போடுறது, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சேவிங்ஸ்லாம் கூட நமக்கு பெரிய வயசுல ஹெல்ப் பண்ணும்.
ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிடுங்க. அடுத்ததாக உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, உங்களுக்கு வீடு இருக்குது ஹஸ்பண்ட் சைடில், எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கான ஒரு ஓன் ஹவுஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொந்தமாக சம்பாதிச்சு நீங்கள் சொந்தமாக வந்து பில்ட் பண்ணணும். அதில் 2 பேரும் சேர்ந்து, ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து செய்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சந்தோஷம், அந்த ஒரு பெருமை எல்லாமே கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண பழகிக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லைன்னா கூட ரொம்ப குட்டியாக ஒரு இடம் வாங்கினா கூட போதும். நம்மளோட ஓன் காசில் வந்து நாம தான் பில்ட் பண்ணணுங்க. ஸோ நம்மளோட ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி நமக்கு கிடைக்குதுங்கிறது ரெண்டாவது விஷயம். பட் நமக்கான ப்ராப்பர்ட்டி நம்ம தான் பில்ட் பண்ணணும். ஸோ அதை வச்சு அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 years to 50 years இருக்கிறவங்க, நம்ம இப்போ 25லேருந்து ஒரு 45 இயர்ஸ்க்குள்ள ஆல்மோஸ்ட் நம்ம குழந்தைங்கலாம் வந்து ஒரு ஸ்கூல் கிரேட்லாம் முடிச்சிடுவாங்க. ஸோ 45 இயர்ஸ் நான் சொல்கிறது உமன்ஸ் ஏஜ்க்கு. ஸோ 45 இயர்ஸ் to 50 years ஆகுறப்போ நம்ம குழந்தைங்க வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு நிற்பாங்க. ஸோ அப்படி நிற்கிறப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுங்க. வாழ்க்கையில கல்வி மட்டும்தான் நம்மளை அடுத்தடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். ஸோ எஜுகேஷனை ஸ்டாப்பே பண்ணிடாதீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ் பண்ணாதீங்க. குழந்தைங்கள வந்து வேகமாக கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு ரஷ் பண்ணாதீங்க. அவங்க காலில் அவங்க நிற்கட்டும், அவங்க வேலை பார்க்கட்டும், அவங்க கொஞ்சம் சேவ் பண்ணட்டும். ஸோ அதுக்கப்புறமா அவங்களுடைய மேரேஜ் எல்லாம் நம்ம பிளான் பண்ணணும். ஸோ அதை வந்து ரொம்பவே ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான ரிட்டைர்மெண்ட். இப்போ உங்களுக்கு 45 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்களோட ரிட்டைர்மெண்ட் பிளானுக்கான சேவிங்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து திங்க் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நமக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்க ஃபீஸ், நம்மளுடைய எல்லா ஃபீஸ், அதுக்கப்புறம் நமக்கான வீடு கட்டுறது, ஸோ இப்படி எல்லா எக்ஸ்பென்சஸுமே அதிகமாக இருக்குங்கிறப்போ நம்மளுடைய குழந்தைகள் வர்றப்போ அவங்களுடைய காலத்துல இன்னுமே அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க என்னதான் லேக்ஸ் கணக்கில் அவங்க அதிகமாக சம்பளம் வாங்கினாலும் அதுக்கேற்ற எக்ஸ்பென்சஸ் அவங்களுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம எப்பயுமே பாரமாக இருக்கவே கூடாது. ஸோ ரொம்ப வயசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கான ரிட்டைர்மெண்ட் சேவிங்ஸ் பிளான்ஸ் எல்லாம் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குற சில விஷயங்கள் லைஃப்பில். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 சைடு இருக்கிற பேரண்ட்ஸையுமே நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கான டியூட்டிஸ் என்னவோ, கடமைகள் என்னவோ அதை நம்ம தவறாமல் செஞ்சிடணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் நம்ம லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 இயர்ஸ் 55 இயர்ஸ் வர்றப்போ நம்ம பார்ட்னர்ஸாக நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு 55 60 இயர்ஸ் நம்மளோட 60 இயர்ஸில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மீதி இருக்கிற அந்த ஒரு 20 வருஷமோ 15 வருஷமோ இல்லை ரொம்ப லக்காக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு 30 35 இயர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக நம்மளுடைய லைஃப்பை வந்து லீட் பண்ணலாம். நமக்கு ரொம்ப அதிகமாக காசு பணம்லாம் சேர்த்து வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. பட் ரொம்ப பிளான்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம ரிட்டையர்மெண்ட் ஏஜில் வந்து நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். நம்ம பசங்களும் நிம்மதியாக இருப்பாங்க.
ஸோ இந்த ஒரு சின்ன விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த சிட் சாட் வீடியோ. இதை நல்லா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா ஃப்யூச்சரில் எலாபரேட்டாக உங்ககிட்ட ஒரு ஒரு விஷயத்தை பற்றியும் நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் ரெடியாக இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் சரி, நான் உங்ககிட்ட இருந்தும்
கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பார்வை வாழ்க்கையை பற்றி என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.